கும்பராசி. தனிமரம் தோப்பாகாது, ஒரு கை தட்டினால் ஓசை எழும்பாது. அந்த காலத்துல தனிமரம் தோப்பாகாது, ஒரு கை தட்டினால் ஓசை ஆகாது. அப்ப அந்த காலத்துல பண்ணையார்கள், ஜமீன்தார்கள் தோப்பு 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 துறவு வைத்து இருப்பார்கள். அந்த தோப்பு துறவு வைத்து இருப்பார்கள்னா அதுல என்ன மரங்கள் இருக்கும்? பல மரங்கள் இருக்கும். அப்ப என்னென்ன மரங்கள் இருக்கும்? ஒரே இடத்துல குவிந்திருக்கும். தென்னை மரங்கள் ஒரே இடத்துல குவிந்திருந்தால், சேர்ந்திருந்தால் தென்னந்தோப்பு. மாமரங்கள் ஒரே இடத்துல அமையப்பட்டால் மாந்தோப்பு. பாத்தீங்களா? வாழை மரங்கள் எல்லாம் சேர்ந்திருந்தால் வாழைத்தோப்பு. பாத்தீங்களா? வாழைத்தோப்பு, தென்னந்தோப்பு, மாந்தோப்பு, வாழைத்தோப்பு, புளிய மரங்கள் எல்லாம் சேர்ந்து மொத்தமா இருக்கும். அந்த காலத்துல புளிய மரத்துக்கு கடைக்கே போக மாட்டாங்க. புளிய மரங்க புளி விற்காது கடையில. அந்த காலத்துல புளி விற்காது, அப்படி இருக்கும். அதை நம்பிதான் அசோகரே என்ன பண்ணாரு, ரோட்டு ரோட்டுக்கு புளிய மரங்களை வைக்கிறாரு. அப்போ புளியந்தோப்பு மரங்கள் எல்லாம் ஒன்று கொண்ட புளியந்தோப்பு. ஏன் இதுக்கு எல்லாம் சொல்றாங்க? இந்த மாதிரி தோப்புகளை இருந்து நம் மக்கள் ஒற்றுமையாக இருக்கணும், வாழ வைக்கணும். அந்த மாதிரி ஒற்றுமையாக இருந்தா அயல் நாட்டுக்காரன் நம்மகிட்ட வந்து படையெடுக்க மாட்டான். அதனாலதான் அந்த தோப்பு என்ற சொல்ல மனிதனை, மக்களை ஒற்றுமைப்படுத்தி, தோப்பு என்ற சொல் மக்களை, மனிதனை, சமூகத்தை, சமுதாயத்தை ஒற்றுமைப்படுத்த. கூடியிருந்தால் கோடி நன்மை, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. கூடி வாழணும் எல்லாரும் ஒற்றுமையோட, ஜாதி மத பேதம் எதுவும் இருக்கக்கூடாது. கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என்பது தாங்க நீங்க நல்லவற்றை பெற நீங்க தாங்க எல்லாத்துக்கும் இதனுடைய பொருளுக்கு அத்தனைக்கும் கும்பராசிக்காரவங்க தான். அதுக்கடுத்து என்ன தெரியுங்களா? நல்லவற்றை பெற நீ தயாரா இரு, இல்லாவிட்டால் அது போய்விடும். நல்லவற்றை பெற நீ தயாரா இரு, இல்லைன்னா அது போய்விடும். கெட்ட செயல்கள் தடுப்பதற்கு நீ தயார், கெட்ட செயல்களை தடுப்பதற்கும் தயாராயிரு. எப்போதும் சுறுசுறுப்பாயிரு. சுறுசுறுப்பு இருந்தா தான் உன் பக்கத்துல வராது, இல்லாவிட்டால் அது உன்னிடத்தில் வந்து சேர்ந்து விடும். அல்லது என்றால் அப்புறப்படுத்து, நல்லது என்றால் வாங்கிக்கொள். அல்லது என்றால் அப்புறப்படுத்து, நல்லது என்றால் வாங்கிக்கொள் என்ற நற்குணங்களை கொண்ட நயமிக்க கும்பராசி நேயர்களே, நயமிக்க கும்பராசி நேயர்களே, கடந்த 2023ஆம் ஆண்டின் அனுபவ செயல்கள் தங்கள் ராசிநாதன் அனுபவ செயல்கள், தங்கள் ராசிநாதன் சனீஸ்வருடைய அதிகாரத்தில் இருக்கும் தாங்கள் கடந்த கால விரயச்சனியை பல எண்ணற்ற கடந்த கால விரயச்சனியில பல எண்ணற்ற துன்பங்கள், துயரங்கள், வீண் செலவுகள், விரயங்கள் ஆகி தற்போது ஜென்மச்சனியாக வலம் வந்து அடுத்து பாதச்சனியாகவும் வர காத்து கொண்டிருக்கிறது. தற்போது அப் டு டேட்ல ஜென்மச்சனியாக வலம் வந்து பாதச்சனியாக அடுத்து வலம் வந்து காத்து கொண்டிருக்கின்றது. கருணையே இல்லாமல் உங்களை கடுமையாக பாதிக்க கொண்டிருக்கின்றது. தங்களது ஜனன ஜாதகத்தையும் வயதையும் கணக்கிட்டு இந்த ஜென்மச்சனியை நாம் எப்படி நகர்த்த வேண்டும் என்பதையே கண்ணாக இருக்க வேண்டுமே அன்றி, தாங்கள் ராசிக்கு கண்ணாக இருக்க வேண்டுமே என்று வேறொன்றும் நினைக்கக்கூடாது. தங்கள் ராசிக்கு 2இல் ராகு, 2க்குரியவர் 3இல் முயற்சி, 2க்குரியவர் தங்கள் ராசிக்கு 2இல் ராகு, 2க்குரியவர் 3இல். அப்போ முயற்சி, வெற்றி, சகோதரஸ்தானம் எல்லாமே நன்றாக இருக்கும். வெற்றி ஸ்தானம். ராசிக்கு 10இல் சுக்கிரன் புதன் சுப செலவுகள். ராசிக்கு 10இல் வெற்றில் சுப செலவுகள், மங்கள காரியங்கள் ஜென்மச்சனியின் தான் நடக்கும். நல்லா கேட்டுக்கோங்க நேயர்களே. மங்களவாத்தியம், நாதஸ்வரம், கும்பாபிஷேகம் மிக பெரிய, அதாவது இதுவரையும் தேங்கி கிடந்தவை எல்லாம் ஜென்மச்சனியில கண்டிப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய அவர்தான் கொடுப்பார். சோதனையை கொடுக்கக்கூடிய அவர்தான், வேதனையை கொடுக்கக்கூடியவர் அவர்தான், பல புகழ் பாராட்டுகளை பெறக்கூடிய சாதனையை கொடுக்க ஒரு சனீஸ்வரர். அதான் மொத்தத்துக்கு அவர் பாஸ்ன்னு நான் சொல்லிட்டேன் முன்னாடி உள்ள ஒரு பதிகத்துல, பதிவுல. ஆக கணவன் மனைவி உறவு மிக கவனம், பார்ட்னர்ஷிப் மிக அவசியம். பிரயாணங்கள் கண்டிப்பாக ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். உறவுகள் எல்லாம் உங்களை ஒதுக்கி வைத்துவிடும். உறவுகள் எல்லாம் உங்களை ஒதுக்கி வைத்துவிடும். சமுதாயத்திலே நீங்கள் சீர்கெட்டு போவீர்கள். ஓரங்கட்ட கங்கணம் கட்ட காத்து கொண்டிருக்கார்கள் உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள். ஓரங்கட்டவும் கங்கணம் கட்டவும் காத்து கொண்டிருப்பார்கள். மிக மிக கவனமாக இருப்பது மிக அவசியம். தாங்கள் ராசிக்கேற்ற தொழில்களை நீங்கள் கண்டிப்பாக, நான் ஏற்கனவே உங்களுக்கு புதன்ல சொல்லியிருக்கிறேன், ஒன்றும் பயப்படவே வேண்டாம். உங்களுக்கு புதன்ல சொல்லியிருக்கிறேன், உங்கள் ராசிக்கேற்ற தொழில்களை நான் சொல்லியிருக்கிறேன். எப்படிப்பட்டவங்க கும்பராசிக்கு அதே தொழில் தான். என்ன தொழில் இருக்குது பாருங்க. இரும்பு, சுரங்கம், பெட்ரோல், செங்கல் சூளை, மறந்துடாதீங்க. செங்கல் சூளை, விவசாயம், கலசம், கோபுர வீடு, கோபுரங்கள், கட்டுமானங்கள், கோபுரங்கள், கட்டுமானங்கள், நீலப்பொருட்கள், கடல் சம்பந்தப்பட்டது, நீ என்னது கும்பம் இல்லையா, நீர் சம்பந்தப்பட்டது, கடல் சம்பந்தப்பட்டது, நீர் சம்பந்தப்பட்டது, தேக்கு மரங்கள் சம்பந்தப்பட்ட தொழில், இரும்பு, சுரங்கம், எல்லா எண்ணெய் வித்துக்கள், ரயில்வேக, மீன்கள் எல்லாமே உங்களுக்கு தான். அதே மகர ராசிக்கு உங்களுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஏன்னா ராசிநாதன் சனீஸ்வரன் தான். ஆக கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ராசிகளை நீங்கள் வேற ராசிக்கு போயிடாதீங்க. ஜென்மச்சனியில் இருக்கும்போது வேற எதுக்கும் போயிடாதீங்க. கட்டுமானத்துக்கு போங்க. லேபர் டிபார்ட்மெண்ட் அத்தனையும் உங்களுக்கு சொந்தம் தான். இது எல்லாத்தையும் நீங்கள் செய்து கொண்டால் நிச்சயமாக ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்கள், லீவர் சம்பந்தப்பட்ட நோய்கள், வியாதிகள் சற்று கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். எதிர்வரும் குருப்பெயர்ச்சியும் தங்களுக்கு சாதகமான நற்பலன்கள். எதிர்வரும் குருப்பெயர்ச்சி 1/5க்கு மேல வரக்கூடிய குருப்பெயர்ச்சியும் 7, 8, 9, 10 உங்களுக்கு அதாவது பதவி தேடி வரும். என்னதான் இருந்தாலும் அந்த 10ஆம் பாவகத்துக்குரிய தன்மையை, கருணையை அருள் புரிபவர் சனீஸ்வரன். அதனாலதான் காலபுருஷனுக்கு அவரை 10ல வச்சிருக்காங்க, காலபுருஷனுக்கு கர்மாதிபதி வச்சிருக்காங்க, காலபுருஷனுக்கு ப்ரொஃபஷனா வச்சிருக்காங்க. மிக கவனம். உங்களுடைய சுய சாதகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். 1/1/2024 to 1/5/24 வரை சற்று கவனமாக இருங்கள். 1/1 அதாவது வருஷம், இந்த வருஷ பிறப்புல இருந்து மே மாசம் வரையும் கவனமாக இருக்க வேண்டும். கணவன் மனைவி உறவு, குடும்ப ஒற்றுமை, தேவையில்லாத தலையீடு உங்களுக்கு தலைவலியை கொடுக்கும். தேவையில்லாத தலையீடு உங்களுக்கு தலைவலியை கொடுக்கும். ஸோ மிக கவனம் தேவை. பிரயாணம் கவனம் தேவை. 1/5/2024 to June வரை தொழில், பட்டம், பதவி எல்லாம் பதவி தேடி வந்து குமியும். அடுத்து அக்டோபர் டு டிசம்பர் வரையும் அதுவும் உங்களுக்கு மிதமான பலனை கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. வேலை மாற்றம் கண்டிப்பா, சொந்த தொழில், புதிய தொழில் தொடங்குவதற்கும் இப்போது வேண்டாம். தயவு செய்து ஜென்மச்சனி நடக்குது, அடுத்து விரையச்சனி பாதச்சனி காத்துக்கிட்டு இருக்குது. சுய தொழில், உங்க பேர்ல தொழில் செய்யறது, சுய தொழில் செய்யறது உங்களுக்கு நீண்ட அகலக்கால் விதிக்காதீங்க, அகலக்கால் விதிக்காதீங்க. கங்கனமா இருங்க, சிக்கனமா இருங்க, கவனமா இருங்க. தேவையில்லாத பேச்சுக்கள் வேண்டாம், தேவையில்லாத வார்த்தைகள் விடாதுங்க. தான் உண்டு தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருந்தால் கும்பராசிக்காரர்கள் நிச்சயமாக ஒரு வெற்றியை கொடுக்கும். அவிட்டம் 3, 4 சதயம் பூரட்டாதி. அவிட்டம் ஏற்கனவே கொடுமுடி சிறப்பாக சொல்லியிருக்கிறேன், விரிவாக அதில் நீங்கள் பதிவு செய்துக்கோங்க. சதயம் நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் திருச்செங்கோடு. அவ்வினைக்கு இவ்வினையாம் என்று சொல்லும் அக்தறிவீர் உய்வினை நாடாது இருப்பது உந்தமக்கு ஊனமென்றே செய்வினை எம்பிதான் கழல் போட்டது நாம் அறியோம். தீவினை வந்து எம்மை தீண்டா பெற திருநீலகண்டம், செய்வினை வந்து எம்மை தீண்டா பெற திருநீலகண்டம் என்பதற்கேற்ப திருச்செங்கோட்டு எம்பெருமானை வழிபடுங்கள். அர்த்தநாரீஸ்வரர் பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், இளநீர் அபிஷேகம், பட்டு எடுத்து வஸ்திரம் சாத்துங்கள். கேட்டதை கொடுக்கக்கூடிய இறைவன் அர்த்தநாரீஸ்வரர்.
அதில் மாற்று கருத்து இல்லை. இது மிகப்பெரிய செல்வாக்கும் சொல்வாக்கும் பெரிய அருள்வாக்கும் மிகப்பெரிய அழகாக இருக்கக்கூடிய மிகப்பெரிய முருகப்பெருமான் செங்கோட்டு வேலன் இருக்கக்கூடிய மிக சிறப்பான தலம் தான் திருச்செங்கோடு. அதை மறந்துடாதீங்க. அதுக்கடுத்தது மதுரை சதய நட்சத்திரம் அழகர் கோவில் சதயம், மதுரை நட்சத்திரம் அழகர் கோவில், அழகர் கோவில் சதய நட்சத்திரம் அழகர் கோவில் மதுரை எம்பதி, மதுரை பற்றி உங்களுக்கு சிறப்பாக சொல்லியிருக்கிறேன். அதுக்கடுத்தது சதய நட்சத்திரம் பூரட்டாதி, பூரட்டாதி காஞ்சிபுரம் சித்திரகுப்தர், காஞ்சிபுரம் சித்திரகுப்தர் ஆலயம், அரங்கவல்லி சமேத உலகளந்த பெருமாள், படவேட்டம்மன், பெரிய காஞ்சிபுரம், திருக்குவளை, இது அத்தனைக்கும் சொந்தக்காரர் நீங்க தான். பூரட்டாதி நட்சத்திரக்காரவங்க தான். பூரட்டாதி நட்சத்திரக்காரவங்களுக்கு மிக அற்புதமாக இருக்கக்கூடிய சித்திரகுப்த தலம். சித்திரகுப்தன் அங்கே எருமை பால், எருமை பஞ்சகவியம், எருமை சம்பந்தப்பட்ட பால் எல்லாமே சித்திரகுப்தனுக்கு வருஷத்துல வரக்கூடிய உலகத்திலேயே சித்திரகுப்தன் கோவில் காஞ்சிபுரத்துல தான். அதை நீங்க கும்பிடுங்க, அதை வழிபாடு பண்ணுங்க. உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் போய் வந்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அந்த ஜென்ம நட்சத்திரம் மட்டும் போங்க, அதை மட்டும் மறந்துடாதீங்க, கண்டிப்பாக போங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. கும்பராசி நேயர்களுக்கு 40%.